மெக்கிங்ஸ் டவுன் மென்ஸ் க்ரூம் saloon. இது நான் ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதோ ரெஸ்டாரண்ட் நினச்சேன் வெளிலேருந்து. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் பார்த்தா ஒரு saloon. சரி, அப்படியே வந்து மாங்குக்கு வந்து ரொம்ப நாளாக மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி, அப்படியே உள்ளே வந்தோம். சரி, எனக்கும் ஆக்சுவலாக மொட்டை அடிக்கிற நிலமை தான். பட் ஆனால் அவன் எப்போயும் ரெகுலராக அடிச்சிட்ருக்கான். ஸோ அதனால் உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு உட்காந்து ஷூட் பண்ணிருந்தோம். பட் அங்கே உள்ளே செம்மையாக இருந்துச்சு ஆம்பியன்ஸ்லாம். அதை ஷூட் பண்ணிட்டு அவனுக்கு ரெண்டு வழி மண்டையை நல்லா குளிப்பாட்டினாங்க, ஸ்ப்ரேயெல்லாம் அடித்து. நம்ம நண்பரை வந்து வடநாட்டு நண்பர் சிறப்பாக வந்து சரி சரிவென்று சரித்தார் மண்டை. நானும் அப்படியே சுற்றி வளைச்சி சுற்றி வளைச்சி சுற்றி வளைச்சி அந்த வலிப்பை வலிப்பை வீடியோ எடுத்தேன். ஸோ நம்மளோட Monk வந்து மண்டையை மிகவும் சிறப்பாக வந்து காமிச்சார். நம்ம நண்பரும் சரியான வழி. ஸோ இந்த இடம் வந்து செம்மையாக இருந்துச்சு. யாராச்சும் இங்கே royapuram த்தில் இருக்கிறீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரைஸும் வந்து ரீசனபிளாக தான் இருக்குது, நல்லா இருந்துச்சு. இது எண்டிங்கில் பார்க்க வெயிட் பண்ணி பாருங்கள், ஒரு லுக்கு வரும் பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும் அது. அது எண்டிங்கில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நிறையா பேர் சின்ன வயசில் வந்து நம்ம நம்மளா வந்து ஒரு hair ஸ்டைல் வந்து பார்பர் ஷாப் கிட்ட கட் பண்ண வேண்டிய சொல்லுவோம். ஆனால் வந்து அவன் ஸ்டைலாக கட் பண்ணி விடுவான். ஆனால் அவன் கேட்பான், உங்கள் அம்மா திட்ட போகிறாங்க, உங்கள் அப்பா திட்ட, அதுக்கப்புறம் மோனை திருப்பி வந்தால் மோனை அவ்வளோதான் அப்படின்ட்டு மிரட்டி தான் உட்காந்துருப்பான். அதுக்கப்புறமா அதே நிலமையில திரும்பி வந்து நம்ம கட் பண்ண நிலமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நினைக்கும்போது ஜாலியாக இருக்கும். முடிஞ்சுப்பா, அவ்வளோதான். போவோமா?